Maargan பிரபல எடிட்டர் லியோ ஜான் பால் இயக்கத்தில் விஜய் ஆண்டனி நடிச்சிருக்கிற வித்தியாசமான கிரைம் த்ரில்லராக உருவாகி இருக்கிற மார்கன் படத்துடைய கதை என்னன்னு பார்த்தோம்னா, மும்பையில் போலீஸ் ஆஃபீஸராக இருக்கக்கூடிய விஜய் ஆண்டனி படத்துடைய ஆரம்பத்திலேயே விஷ ஊசியால் பாதிக்கப்பட்டு காவல்துறையிலிருந்து ஓய்வில் இருக்காரு. இந்த நிலையில சென்னையில ஒரு பொண்ணு விஷ ஊசி போடப்பட்டு உடலெல்லாம் கருப்பாகி கொலை செய்யப்படுறாங்க. இதை கேள்விப்படுற விஜய் ஆண்டனி அன்அபிஷியலா இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்காக சென்னைக்கு வராரு. இந்த நிலையில தமிழறிவு அப்படிங்கிற ஒரு மேல சந்தேகம் வர அவரை பிடிச்சி விசாரணையும் செய்யறாரு. ஆனா அந்த நபர் குற்றவாளி இல்லை அப்படிங்கிறது விஜய் ஆண்டனிக்கு தெரிய வருது. இருந்தாலும் அந்த நபருக்கு எதை பார்த்தாலும் அப்படியே ஞாபகம் வச்சுக்கிற ஒரு அபாரமான திறமை இருக்கு. ஸோ அவருடைய உதவியோட கொலைகாரனை கண்டுபிடிக்க விஜய் ஆண்டனி ட்ரை பண்றாரு. அவருடைய ட்ரை வந்து சக்சஸை கொடுத்ததா அப்படிங்கிறதான் மீதி கதை. விஜய் ஆண்டனி எப்பவுமே த்ரில்லர் அண்ட் வித்தியாசமான கதைக்களம் கொண்ட படங்களை தேர்வு செஞ்சு நடிக்கிறவர். அதே மாதிரி தான் இந்த படத்தையும் அவர் செலக்ட் பண்ணியிருக்காரு. கொலை வழக்கை விசாரிக்கிற போலீஸா வழக்கமான தன்னோட இறுக்கமான முகத்தை வச்சு தான் நடிச்சிருக்காரு. அவர் என்ன வச்சுக்கிட்டா வஞ்சனை பண்றாரு. அதே மாதிரி அறிமுக நடிகர் தமிழறிவா வரக்கூடிய அஜய்க்கு விஜய் ஆண்டனிக்கு நிகரான ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. அவரும் அதை நல்லாவே பண்ணியிருக்காரு. இதே மாதிரி நல்ல கேரக்டர்களை வந்து அவர் தேர்வு செஞ்சு நடிச்சார்னா ஒரு ரவுண்ட் வரலாம். திரையில அவர் செய்யற விஷயங்கள் எல்லாமே ரசிக்க வைக்குது. அதே மாதிரி படத்துல மற்ற கதாபாத்திரங்களை நடிச்ச எல்லாருமே நல்ல நடிப்பை கொடுத்துருக்காங்க. தொடர் கொலைகள், அதுவும் ஒரே பேட்டர்ன், யார் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு பல சுவாரஸ்யம் இருந்தும் கூட ஆடியன்ஸை சீட் நுனியில வர வைக்கிற அளவுக்கு சூப்பரான காட்சிகள் இல்லாத ஒரு குறையாக தான் இருக்கு. அண்ட் படத்துடைய ஸ்டார்டிங்லேயே இவங்க கதைக்குள்ள போயிடுறாங்க. விசாரணையை நோக்கியே படம் போகுது. அது நல்லாவும் இருக்கு. ஆனால் இது எல்லாத்தையுமே இரண்டாம் பாதியில கோட்டை விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இயக்குனர் லியோ ஜான் பால் விறுவிறுப்பான கிரைம் த்ரில்லர் கதையை வந்து கொடுக்க நினைச்சிருக்காரு. ஆனால் ஒரு முழுமையான ஃபீலை கொடுக்காம இந்த படம் வந்து கிளைமேக்ஸ் திடீர்னு முடிஞ்சிருச்சோ அப்படிங்கிற ஒரு ஃபீலை தான் கொடுக்குது. ஒளிப்பதிவு, எடிட்டிங் எல்லாமே படத்துக்கு பக்கபலமாக இருக்கு. பின்னணி இசையும் நல்லா இருக்கு. அதே மாதிரி கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டும் கூட ரொம்பவே நல்லா இருந்தது. மொத்தத்தில் கிரைம் த்ரில்லர் படங்களை விரும்பி பார்க்குறவங்களுக்கு இந்த மார்கனை கண்டிப்பாக பிடிக்கும்.